ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எங்கள் ஊர் பராசக்தி அம்மன் கோவிலில் பொங்கல் விழாங்க. ஆமாங்க, அம்மனுக்கு கரகம் எடுத்து தீச்சட்டி ஊர்வலம் வந்து எல்லாமே சிறப்பாக சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்ததுங்க. தாரதப்பட்டையோட டும்மோடு சேர்த்து அடித்து கொண்டாடி ஆர்ப்பாட்டமாக வந்திருந்தாங்க. பார்க்கறக்கு அவ்வளவு அருமையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முளைப்பாரியெல்லாம் வச்சு பண்ணுவாங்க இல்லைங்களா, நம்மளுக்கு அந்த நிகழ்வு வந்து நடந்ததுங்க. பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து ஃபுல்லாக வந்துருச்சுங்க. அந்த டைமில் அப்படியே ஆர்ப்பாட்டமாக ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே அவ்வளவு ஆனந்தமாக இருந்ததுங்க. அதே சமயம் அந்த ட்ரம்ஸ் அடிக்கிற அந்த சவுண்டுக்கு நம்மளுக்கு புல்லரிப்பு வந்து ஏற்பட்டுருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அடிச்சிட்டு இருந்தாங்க. கால் வந்து தரையில் நம்மளுக்கு வந்து நிற்கல, அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பசங்கள்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, அவங்க ஆட்டம் போட்டு நல்லா ஆர்ப்பாட்டமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முளைப்பாரி அம்மன் ஊர்வலம் முடிஞ்சதுக்கப்புறமா நேராக கோவில் திடலுக்கு வந்து வந்தாச்சுங்க. அதுக்கப்புறமா அந்த கோவில் திடலில் வந்து நம்ம தீபாராதனை காட்டி நேராக எல்லாமே கொண்டு போய் அம்மனுக்கு முன்னாடி வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் பெண்களும் எல்லாமே பெண்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்மி பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா, அந்த நிகழ்வு வந்து நடந்ததுங்க. இதை பார்க்கறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருந்ததுங்க. கடைசி நாள் நிகழ்வுகளுங்க இது. இதே மாதிரி உங்கள் ஊரில் என்னாச்சும் நடந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.